Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு டூ டேஸ் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன வாசலில் ஒரு ரெனோவேட் பண்ணுறோம், அது என்ன அப்படிங்கிறதையுமே சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பி பாண்டிச்சேரிக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். வர வழியிலே வந்து இங்கே கருப்பட்டி காஃபி இருக்குது இங்கே டோல்கேட் கிட்ட. ஸோ அங்கே வந்து கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து பாண்டிச்சேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருந்தோம். ஸோ அங்கே தான் பார்த்திங்கன்னா பூரி அதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஹபி வந்ததுலேருந்து இந்த ட்ராவலுக்கு வந்து இந்த கருப்பட்டி காஃபியில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் டின்னராக இருக்கட்டும் அப்படியே டக்குன்னு ஈஸியாக சாப்பிட்டுட்டு கிளம்புறது வந்து ரொம்பவே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ரூட்டை சூஸ் பண்ணி போகிற இடத்துக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே கருப்பட்டி காஃபி அப்படியே குடிச்சு குடிச்சிட்டு அங்கேயே நிறுத்தி அப்படி சாப்பிட்றது அந்த மாதிரி தான் செஞ்சிகிட்டு இருந்தோம். நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு கருப்பட்டி காஃபி இருந்துச்சு கடலூர்கிட்ட. ஸோ கொஞ்சம் டயர்டாகிட்டோம், அங்கேயும் ஒரு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஸோ அதோட கிளம்புனோம். ஃபைனலி பாண்டிச்சேரி அந்த மாலுக்கு வந்தாச்சு. சவுதியில் இருக்கும்போது மால்ஸ்க்கெலாம் போய் அலுத்து போன பிள்ளைங்க இப்போ எப்படா கூட்டிகிட்டு போவீங்க அந்த நிலைமைக்கு வந்துருச்சோ. அவங்க டேடி வந்தால் தான் ஸோ இவ்வளோ தூரம்லாம் வர முடியும் இல்லையா? அதனால் இன்றைக்கி வந்து பசங்களோட டே இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு வந்துடுங்க. கடலூரோடு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த மாலை காமிச்சிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இல்லை இல்லை நீங்கள் பாண்டிச்சேரி மாலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி மாலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி உங்களோட டே என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அன்றைக்கி வந்துட்டு நம்ம கேஎஃப்சி எல்லாமே வாங்கிட்டு தான் போயிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து இங்கேயே வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து வாங்கி கொடுத்தாச்சு. பிள்ளைங்க என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. பிள்ளைங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ், நம்ம டேடி வந்து இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு. நம்ம சவுதியில் இருந்தப்போ இந்த அல்பைக்கு அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி. ஸோ இங்கே வந்துட்டு வந்ததுக்கப்புறம் அல்பைக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க பசங்கள்லாம். அதனால தான் ஹபி வரும்போதும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இருந்தாலும் அதை கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக கேஎஃப்சியில் உள்ள பர்கர் வந்து வாங்கி கொடுத்து அப்படி இப்படி சமாளிச்சாச்சு பசங்களை.
அதுலேயுமே இந்த சிக்கன் நல்லாயிருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து எங்களோட லஞ்ச் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ட்ரெண்ட்ஸுக்கு தான் போனோம். ட்ரெண்ட்ஸுக்கு அண்ட் மேக்ஸுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு குட்டீஸுக்கு வந்து ஷாப்பிங் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ். அதுவும் ஷகீம் வந்து கொஞ்சம் டீனேஜ் ஆனதுக்கப்புறம் ஸோ அவர் ட்ரெஸ்லாம் வந்து வேறு லெவலில் செலக்ட் பண்ணுறாரு. அதோட வந்து எனக்கு வந்து இந்த ரெண்டு குட்டி பசங்களும் கொஞ்சம் மணி சேவ் பண்ணி வச்சு என் பர்த்டேக்கு வந்து எப்பயுமே கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. இந்த டைம் வந்துட்டு என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஸ்லேயே பார்த்திங்கன்னா பர்த்டேயும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் பர்த்டேக்கான ஷாப்பிங் மட்டும் இன்னுமே போயிட்டுருக்கு. ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பசங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. மூணு பாய்ஸுமே மூணு ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதிலேருந்து நான் எதை எடுத்திருப்பேன் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு அண்ட் ருமி பாப்பாவுக்கு வந்து நாங்கள் மேக்ஸில் வந்து ஜீன் அண்ட் டிஷர்ட்டும் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதோட வந்து கிளம்பியாச்சு. ஸோ அன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போச்சு. காலையிலேருந்து அந்த ஷாப்பிங் மால்லேயே போயிட்டு அதோடு வந்துட்டு வரும்போது பசியும் எடுத்துருச்சு. கொஞ்சம் ஏர்லியராகவே திரும்பிட்டோம். திரும்பவும் வந்துட்டு இட்லி பொடி இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியும் குடிச்சிட்டு ஸோ அதோட வந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக சுற்று சுற்றுன்னு சுற்றுனதில் பசங்க எல்லாமே செம்ம டயர்டாகிட்டாங்க. ஸோ விட்டால் போதும் வீட்டுக்கு அப்படிங்கிற லெவலுக்கு. ஸோ இருந்தாலும் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக அப்படியே ஜாலியாக அந்த அந்தந்த மூமெண்ட்டை அப்பப்போ என்ஜாய் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஸோ அங்கே வந்து சூடாக வந்து ஹல்வா வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே வாங்கிக்கிட்டு அதோட வீட்டுக்கு போயாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் போல் மச்சி வந்து டின்னர் சாப்பிட்ற மாதிரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ரெண்டாவது மச்சி. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு நம்ம போயிட்டுருக்கோம். இந்த அண்ணன் வந்து எங்கே இருக்காங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அண்ணன் வந்திருந்தாங்க இல்லையா, விலாகில் பார்த்துருப்பீங்க. அந்த அண்ணன் வீடு தான் இது. ஸோ இப்போ இங்கே கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. அவங்க வீடு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமே வந்து குடி போடுவாங்க. நான் அப்போ அந்த விலாகெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அண்ணன் வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா, அண்ணன் வந்து அங்கோலாவில் இருக்காங்க. ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில், அது ஒரு ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கோலா. மச்சி வந்து இங்கே இருக்காங்க. வீட்டோட ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமே வந்து குடி போடுவோம். அண்ட் அப்புறம் வந்து போன உடனே வந்து பஜ்ஜி அண்ட் சட்னி அதெல்லாமே செஞ்சுருந்தாங்க. எங்கள் மச்சி செய்கிற இந்த கோகோனட் சட்னி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து லைட்டாக வந்து இந்த மல்லி சேர்த்து அரைச்சிருப்பாங்க. அதோட அதோட ஒரு ஏன்னா எப்போ சாப்பிட்டாலும் அது ஒரே டேஸ்ட்டில் இருக்கும் இல்லையா, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கட்டி சட்னி மாதிரி. அண்ணனுக்கு வந்து பஜ்ஜி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பஜ்ஜியும் அந்த கட்டி சட்னியும் அரைச்சி வச்சுருந்தாங்க. போனோடனே சாப்பிட்டுட்டு அதோட வந்துட்டு டீயும் சுட சுட வந்துச்சு, அதையும் குடிச்சிட்டு ஸோ அப்படியே உட்காந்துருந்தோம்.
இப்போலாம் நிறைய காஃபிக்கு பதில் டீ வந்து குடிக்கிறது. ஸோ காஃபி கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய காஃபி குடிக்க வேணாம் எல்லாம் சொல்லி சொல்லி. ஸோ காஃபி நிறையா குடிக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் டீயாக எடுத்துக்கிறது. ஒரு நாளைக்கு டூ டைம் தான் குடிப்பேன், அதுவுமே வந்து டீயாக குடிக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய நிறையா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நிறைய கதைகள் பேசி முடித்து அதோட டின்னர் சாப்பிட்ற டைமும் வந்துடுச்சு. பரோட்டா அண்ட் வந்து கடாய், சிக்கன் கடாய் அண்ட் வந்து சால்னா, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி அண்ட் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாமே அன்றைக்கி இங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ட் பரோட்டாவும் சிக்கன் கடாய் அதெல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. ஸோ சிக்கன் வந்து அவங்க வீட்டில் செஞ்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஹபிக்கு வந்து சிக்கன் பகோடா வந்து ரொம்ப பிடிக்கும், ஆற்காடு சிக்கன் பகோடா. ஸோ அந்த மாதிரியே வந்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஹபிக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்துட்டு அவங்க பார்த்து பார்த்து வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அண்ட் வந்துட்டு மச்சி வந்து கொஞ்சம் நான்வெஜ் எடுக்கிறது இல்லை கொஞ்சம் நாளைக்கு, அதனால் வந்து அவங்களுக்கு மட்டும் வெஜ்ஜு நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வெஜ்ஜு உடம்புக்கு நல்லது தான், ஆனால் எனக்கு தான் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த பக்கம் போகவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்துட்டு, இருந்தாலும் மச்சியை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்காக இதெல்லாம் வாங்கிட்டாங்களே, நமக்காக உயிரை விட்டு இந்த கோழியை நம்ம எப்படி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே நெக்ஸ்ட்டு டே எங்கள் வீட்டோட வாசல் வந்து உடைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இது எதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். ஒரு பக்கம் வந்து மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா உடைக்கிறாங்களே அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அது எதனால் உடைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி இங்கே வந்து வீட்டில் எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹபி நானும் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அனுப்பிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே ஏ டு பியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்துட்டோம். இந்த மார்னிங் டைமில் வெளியில் வந்தோம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அப்படின்னாலே வந்து எனக்கு வந்து இந்த கீ ரோஸ்ட்டு தான். நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு ஒரே ஒரு கீ ரோஸ்ட்டு ஆர்டர் பண்ணால் போதும். அதுவுமே வந்து இந்த கோன் ரோஸ்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஸோ சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்றத பார்த்துட்டு ஹபி எனக்கும் இந்த கோன் ரோஸ்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்துட்டு லைக் பண்ணி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட ஆற்காடுக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லி டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அதோட வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்திருந்தால் ஓரளவுக்கு உடச்சி வச்சுருந்தாங்க. இந்த ரேம்பை ஃபுல்லாகவுமே வந்துட்டு இங்கிருந்து வந்து உடச்சி கொண்டு போக போகிறாங்க. ஸோ இது எதுக்காக இருக்கும் அப்படின்ட்டு நீங்களுமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ரேம்ப் வந்து ரொம்பவே வந்து ஹைட்டாக போட்டாங்க. ஸோ அது வந்து உடச்சி இறக்குனா தான் வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம கார் வாங்கினோம் அப்படின்னாலும் அதை வந்து ஏற்றி இறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, நான் வந்து அந்த ரேம்பில் வந்து ஸ்கூட்டி ஏற்றும் போது விழுந்துட்டேன். அப்படியே ரிவர்ஸில் வந்து அப்படியே கீழே விழுந்து கையெல்லாம் அடிபட்டுடுச்சு. ஸோ அதிலிருந்தே வந்து ஏற்றுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பயம். அதை நான் ஏற்றுறதே விட்டுட்டேன். ஸோ அதனாலேயே வந்துட்டு ஹபி வந்து நான் ரேம்பெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கை வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து வீட்டுலேயும், வீட்டு உள்ளே இல்லை, வீட்டுக்கு அந்த சைடு வந்து டைனிங் அந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் செடியெல்லாம் வச்சு அந்த ஏரியா கொஞ்சம் மண்ணெல்லாம் இறங்கி போயிருந்துச்சு. அதையுமே வந்து சரி பண்ணணும். ஸோ இந்த வேலையெல்லாம் அத்தா கிட்ட விட்டுட்டு நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துக்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். எங்களுக்கு நாளுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு ஆற்காடுக்கு வந்து கிளம்பணும். அங்கே போகிறதுக்காக ஸ்வீட் வாங்குறதுக்கு திரும்பவும் சண்முக விலாஸ்க்கு வந்தாச்சு. சண்முக விலாஸில் ஸ்வீட் வாங்கிட்டு ஸோ அதோட வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். மறுநாள் காலையில் வந்துட்டு எங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து செவன் தேர்ட்டிக்கு ட்ரெயினை, அதோட கிளம்பணும். இதோட வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு ஸோ அதோட கிளம்பணும். வீட்டில் வேறு ஒர்க் நடக்குதா, ஸோ வீட்லேயே இருக்க முடியல. வெளியில் ரவுண்டிங்லேயே இருந்துகிட்ருக்கோம். அதான் தான் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் மட்டும் ஹபி வந்து கொடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து இதே மாதிரி தான் நாங்கள் ஸ்லோப்பாக வந்து பண்ண சொன்னோம். பட் நாங்கள் வந்துட்டு அந்த டைம் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ரவுண்டிங்கில் இருக்கும்போது இவங்க வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஹைட்டாக வந்து இந்த ரேம்பை வந்து இறக்கிட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாகவே இருந்துச்சு. இன்னொன்று, நான் அதுலேருந்து விழுந்துட்டேன் அப்படிங்கும்போது ரொம்ப அதில் இதுக்கப்புறம் சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாரி இருந்தனால தான் இப்போ ஹபி வந்து முதல் வேலையாக சரி இதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்க சொல்லிட்டாங்க. உடைக்கிறது வந்து ஒரு பக்கம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, நம்ம கட்டின வீட்டை இப்படி உடைச்சிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. வாசல் தான் இருந்தாலும் வந்துட்டு நம்ம கட்டின வீட்டிலேருந்து ஒரு செங்கல் அசைச்சா கூட அது வலிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மனசு இருக்குது.
ஸோ இருந்தாலும் எல்லாமே நன்மைக்கே, நல்லபடியாக எல்லாம் நடக்கும்னு நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.